Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இனிப்பு குழிப்பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். இந்த மழைக்கு இது போல் நல்லா சூடாக செய்து கொடுத்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு பவுலில் ஒரு கப்பு பாசி பருப்பை அளந்துட்டு இது மாதிரி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கைகளை வைத்து இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் தூசெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகளை இருத்து இது போல் வச்சுக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைக்கிறதுக்கு வருங்க. இந்த பருப்புகள் ஊறுற டைமில் நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துட்டு இந்த வெள்ளை பொடிகளை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம கரைச்சி செய்யும்போது ஏதாச்சும் இதில் மண் தூசெல்லாம் இருந்துச்சுன்னா வடிகட்டும் போது வந்துடும். அதனால தான் தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு இது போல் ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்கள் வெல்லத்தில் மண் தூசெல்லாம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே வடிகட்டாமலே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு இந்த வெல்லத்தில் எவ்வளவு தூசு இருக்குது பார்த்தீங்களா? இதை அப்படியே எட்டை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு வெள்ளை தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மெல்ட்டான பிறகு பத்து பதினஞ்சு முந்திரிகளை நல்லா இது போல் பொடிசாக உடச்சி சேர்த்துக்கலாங்க. இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாற விடக்கூடாது. இது போல் முந்திரி பருப்புகளை லைட்டாக உடச்சி வறுத்து நம்ம பணியாரம் செய்யும்போது அது இடையில கடிப்படும் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த முந்திரிகள் நல்லா ஓரளவு வறுபட்ட பிறகு இந்த பக்குவத்தில் ஒரு கப்பு தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கப்பு தேங்காவை சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதையும் சேர்த்துட்டு இதே போல் லைட்டாக கலர் மாறும் வரை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது போல் நம்ம இந்த முந்திரி பருப்புகளையும் தேங்காவையும் நல்லா வறுத்து செய்யும்போது ரெண்டு நாள் வரைக்கும் இந்த பணியாரத்தை வச்சு சாப்பிட்லாம். நல்லா வறுபட்டுருச்சு, இது இருக்கட்டும். இப்போ பருப்புகளை ஊற வச்சோம் பார்த்தீங்களா, நமக்கு நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு சூப்பராக ஊறி வந்திருக்குங்க. இப்போ இந்த பருப்புகள்லேருந்து தண்ணியை மட்டும் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ க்ளீனான மிக்ஸி ஜாரில் இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. நம்ம நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறோம். இந்த நூறு கிராம் பாசிப்பருப்புக்கே நமக்கு நல்லா இருபது பணியாரம் வருங்க. இப்போ இது கூட கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். தண்ணியை ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கணும். இது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக எடுத்து பார்க்கும்போது லைட்டாக திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா பணியாரம் உப்பி வருங்க. இப்போ இது போல் மிக்சிங் பவுலில் நம்ம அரைத்து வைத்த விழுதுகளை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு பாண்டிங்காக தான். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம எப்போவுமே இனிப்பு செய்யும்போது அது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காவை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வடித்து வைத்த வெள்ளை தண்ணிகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம வெள்ளை தண்ணி சேர்க்கும்போது எல்லா தண்ணியையுமே உடனே சேர்த்துக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு அளவு தெரியணும். அதுக்காக தான். இப்போ இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா இட்லி மாவு பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பணியாரம் நல்லா கரெக்டாக வருங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்த பிறகு இது கூடவே ஆல்ரெடி நம்ம முந்திரி பருப்புகள் தேங்காயை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொருட்களை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கரண்டிகளால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் முந்திரி பருப்புகளை சேர்த்த பிறகு இந்த மாவு இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது நமக்கு. ஃபைனலாக நம்ம இது கூட ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சமையல் சோடா உப்பு தான் நான் சொல்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட்டிங்கில் வச்சுக்கலாங்க.
இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். நமக்கு மாவு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாவு கூட இது போல் கரெக்டான அளவில் ஒரு கரண்டியை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கல்லை அடுப்பில் வச்சுட்டு இந்த குழிகளில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இந்த கரண்டிகளால் மாவு ஒரு முறை நல்லா கலக்கி கொடுத்துட்டு இது போல் நம்ம ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றிக்கலாம். இந்த குழி ஃபுல்லாக நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அதில் முக்கால் பகுதி ஊற்றும் போது தான் அது உப்பி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பெரட்டி விடுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்குங்க. இதே போல் நம்ம எல்லா குழிகளிலையுமே இந்த மாவுகளை ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அடிப்பகுதி மட்டும் ரொம்ப டார்க் கலராக ஆகிடும். அதுக்காக தான். இப்போ ஒரு லைட்டாக ஒரு கலர் மாறி வரும் பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் அப்படியே இது போல் இந்த பணியாரங்களை பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம பணியாரம் ஊற்றும் போது கம்மியாக ஊற்றுனாதாங்க இது போல் நம்ம பெரட்டி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஓரங்களை இது போல் எடுத்து விட்டுட்டு பிறகு பெரட்டி விடணும். மறுபடியும் இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்த பிறகு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான நல்லா சூடான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பாசி பருப்பில் இனிப்பு பணியாரம் செய்திருக்கிறோம். இந்த மழைக்கு இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா நம்ம செய்துட்ருக்கிற போதே ஒன்று ஒன்றா காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மழைக்கு செய்து கொடுங்க. இது கூட ஒரு தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பாசிப்பருப்பு அரைக்கும் போதும் சரி, வெள்ளைப்பாகு காய்ச்சும் போதும் சரி, தண்ணிகளை ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாயிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு தண்ணியாக போயிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. நெக்ஸ்ட்டு இதில் தேங்காவும் இனிப்பும் சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த பாசிப்பருப்பு பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடாக சாப்பிடுங்க. இந்த மழை யாரையும் பாதிக்கக்கூடாதுன்னு ப்ரேயர் பண்ணுங்கள். நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.